இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் குறித்து கவுன்சிலர் பேசிய ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் குறித்து கவுன்சிலர் பேசிய ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேயர் தமக்கு சாதகமான திட்டங்கள், தீர்மானங்களை மட்டுமே கொண்டு வருவதாக கவுன்சிலர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். மேயர் தமக்கு சாதகமான திட்டங்கள், தீர்மானங்களை மட்டுமே கொண்டு வருவதாக கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நெல்லை மேயர் கவுன்சிலர்களிடையே மோதல் போக்கு நிலவி வரும் நிலையில் மேயர் தமக்கு சாதகமான திட்டங்கள், தீர்மானங்களை மட்டுமே கொண்டு வருவதாக கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் குறித்து கவுன்சிலர் பேசிய ஆடியோ வெளியாகியுள்ளது. அதை தற்போது நாம் கேட்கலாம்.
அதாவது இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி இப்போ நடக்குது வந்து நம்ம மேயர் வந்து அவர் வச்சு தான் எல்லாம் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அவர் என்ன நினைக்க செய்யணும்னு நினைக்காருனோ நமக்கு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. மக்களுக்கும் எந்த இதுவும் செஞ்சு கொடுக்குற ஒரு நிலையில் இல்லை. அவர் சுண்ணாம்புமணி வந்து எதுக்காக ராஜினாமா லெட்டர் எழுதி கொடுத்தாரு? அவர் வீட்டில் கல்லாப்பட்டி நிறைய இல்லைன்னா ராஜினாமா லெட்டர் எழுதி கொடுத்தாரு. மக்கள் பணி செய்யலை, அதனால தான் எழுதி கொடுத்தாரு. எல்லாத்துக்குமே அதே நிலையில் தான் உட்காந்து இப்போ நாமளாம் அதே நிலையில் தான் இருக்கேன். எனக்கு என்ன இது செஞ்சு கொடுத்துருக்காரு? எந்த இதுவுமே செஞ்சு கொடுக்கல, எந்த வா வேலையுமே எனக்கு நடக்கலை. அந்த நிலையில் தான் உட்காந்துருக்கு. மக்கள்கிட்ட போய் நான் அவமானப்படுறதை விட ராஜினாமா பண்ணது ரொம்ப நல்லது நினச்சி அவர் செஞ்சு கொடுத்துட்டாரு. அதனால் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி கூட்டத்தை வந்து இனிமேலாவது வந்து யாருக்கும் பணிஞ்சு நடக்கணும், தலைமைக்கு பணிஞ்சு நடக்கணும், இல்லைன்னு இல்லை, தலைமை கட்டுப்பாடு தான் நடக்கணும். அதுக்காக இவருக்காக இனிமேல் எதுவும் விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் நமது ஒற்றுமை வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி இப்போ நடக்குது வந்து நம்ம மேயர் வந்து அவர் வச்சு தான் எல்லாம் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அவர் என்ன நினைக்க செய்யணும்னு நினைக்காருனோ நமக்கு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. மக்களுக்கும் எந்த இதுவும் செஞ்சு கொடுக்குற ஒரு நிலையில் இல்லை. அவர் சுண்ணாம்புமணி வந்து எதுக்காக ராஜினாமா லெட்டர் எழுதி கொடுத்தாரு? அவர் வீட்டில் கல்லாப்பட்டி நிறைய இல்லைன்னா ராஜினாமா லெட்டர் எழுதி கொடுத்தாரு. மக்கள் பணி செய்யலை, அதனால தான் எழுதி கொடுத்தாரு. எல்லாத்துக்குமே அதே நிலையில் தான் உட்காந்து இப்போ நாமளாம் அதே நிலையில் தான் இருக்கேன். எனக்கு என்ன இதை செஞ்சு கொடுத்துருக்காரு? எந்த இதுவுமே செஞ்சு கொடுக்கல, எந்த வா வேலையுமே எனக்கு நடக்கலை. அந்த நிலையில் தான் உட்காந்துருக்கு. மக்கள்கிட்ட போய் நான் அவமானப்படுறதை விட ராஜினாமா பண்ணது ரொம்ப நல்லதுன்னு நினச்சி அவர் செஞ்சு கொடுத்துட்டாரு. அதனால் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி கூட்டத்தை வந்து இனிமேலாவது வந்து யாருக்கும் பணிஞ்சு நடக்கணும், தலைமைக்கு பணிஞ்சு நடக்கணும், இல்லைன்னு இல்லை, தலைமை கட்டுப்பாடு தான் நடக்கணும். அதுக்காக இவருக்காக இனிமேல் எதுவும் விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் நமது ஒற்றுமை வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுடலைக்குமார் வழங்க கேட்கலாம். சுடலைக்குமார் வணக்கம். நெல்லை மேயர் குறித்து கவுன்சில் பேசிய ஆடியோ வெளியாகியுள்ளது, இது தொடர்பான விவரங்கள் சுடலைக்குமார்.
திருநெல்வேலி மாநகராட்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்ட அறிக்கை பட்ஜெட் கூட்டமானது கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும் என்று அறிவித்த நிலையில் அன்றைய தினம் கூட்டத்தை அனைத்து கவுன்சிலர்களும் புறக்கணித்தனர். குறிப்பாக ஆறு கவுன்சிலர்கள் மட்டுமே அந்த மாநகராட்சியுடைய கூட்டத்திற்கு பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு கூட்டத்திற்கு வந்திருந்தனர். இதன் காரணமாக போதிய கோரம் இல்லாத காரணமாக அந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் ஒத்திவைக்கப்படுவதாக மாநகராட்சி ஆணையர் மற்றும் மேயர் துணை மேயர் ஆகியோர் அறிவித்திருந்தனர். இந்நிலையில் இன்றைய தினம் இந்த பட்ஜெட் கூட்டம் மற்றும் சாதாரண அவசர கூட்டம் காலை பத்து மணிக்கு திருநெல்வேலி மாநகராட்சி மாமன்ற கூட்டரங்கில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் இன்று காலை மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் தளத்தில் இந்த ஆடியோ ஆனது வெளியாகி இருக்கிறது. இந்த ஆடியோவில் மாமன்ற உறுப்பினர் ஒருவர் பேசும் பொழுது திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் இருபத்தி மூன்றாம் புலிகேசி போல் செயல்பட்டு வருவதாகவும் மக்களுக்கு ஏதும் பணி செய்யும் நிலையில் அவர் இல்லை என்றும் அவர் என்ன நினைக்கிறார் என்றே தங்களுக்கு தெரியவில்லை, இருந்த போதிலும் தலைமையுடைய தலைமைக்கு நாம் கட்டுப்பட்டு பணி நடக்க வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் தனிப்பட்டமாக அவருக்கு தேவையான விஷயங்களை செய்து வரும் மேயருக்கு விட்டு கொடுத்து போகக்கூடாது, நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இருக்க வேண்டும் என்று கவுன்சிலர் ஒருவர் வெளியிட்ட அந்த ஆடியோவானது மாநகராட்சி மாமன்றத்தினுடைய உறுப்பினர் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் தளத்தில் வெளியாகிருக்கிறது. அந்த ஆடியோவை தான் நாம் தற்போது கேட்டிருந்தோம். அதன்படி அந்த மாநகர அந்த ஆடியோவில் வெளியிட்டபடி இன்றைய தினம் பத்து மணிக்கு கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்க அறிவித்த நிலையில் தற்பொழுது பத்து நாற்பத்தி ஐந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் ஆகின்றது. தற்பொழுது வரை மாநகராட்சி மாமன்ற கூட்டரங்கில் எட்டு மாமன்ற உறுப்பினர்கள், மேயர் துணை மேயர் உட்பட சாரி ஒன்பது மாமன்ற உறுப்பினர்களும் மேயர் துணை மேயர் உட்பட பதினோரு பேர் மட்டுமே இங்கு வருகை தந்திருக்கிறார்கள்.
கூட்டத்தை நடத்துவதற்கு பதினெட்டிலிருந்து பத்தொன்பது மாமன்ற உறுப்பினர்கள் இருக்க வேண்டும் என்றும் தீர்மானத்தை நிறைவேற்ற இருபத்தி எட்டு பேர் இருக்க வேண்டும் என்றும் விதி இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் இன்றைய தினமாவது இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் பட்ஜெட் கூட்டமானது நடைபெறுமா? இந்த பட்ஜெட்டில் வைக்கப்பட்டுள்ள அந்த திட்டங்கள் அறிவிப்புகள் வந்து தீர்மானம் நிறைவேற்றப்படுமா? மக்கள் ஏற்கனவே மாநகராட்சி திருநெல்வேலி மாநகராட்சியை பொறுத்தவரையில் கடந்த மழை பாதிப்பின் காரணமாக பல்வேறு இன்னல்களையும் சாலைகள், சேரங், குடிநீர் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் பாதிப்பு மிகப்பெரிய பாதிப்பை திருநெல்வேலி சந்தித்திருக்கிறது. ஏற்கனவே பல திட்டங்கள் நிலுவையில் உள்ள நிலையில் மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கவு மேயர் இடையேயான மோதலானது தொடர்ச்சியாக பல மாதங்களாக இருந்து வருகிறது. இது தொடர்பாக மாவட்ட அமைச்சர் முதல் இந்த இந்த துறையினுடைய அமைச்சர் கே நேரு உட்பட திமுகவுடைய தலைமை வரை நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தியும் தற்பொழுது வரை மாநகராட்சி மேயர் கவுன்சிலரிடையான மோதல் போக்கானது தொடர்ந்து நடைபெறும் நிலையில் பட்ஜெட் கூட்டமானது ஏற்கனவே இருபத்தி எட்டாம் தேதி ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் இன்று இந்த கூட்டம் நடைபெறுமா என்று கேள்விக்குறியாகவே இருக்கிறது. தற்பொழுது வரை பதினோரு பேர் மட்டுமே மேயர், துணை மேயர் உட்பட வருகை தந்திருக்கிறார்கள். போதிய கோரம் இருந்தால் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரும் தொடரும். இன்றைய தினம் அந்த பட்ஜெட்டில் வைக்கப்பட்ட தீர்மானங்கள் நிறைவேறும். இல்லை என்றால் இந்த பட்ஜெட் கூட்டம் இன்றைய தினமும் ஒத்திவைக்கப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் நிலை உருவாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக அவர்கள் அந்த மாமன்ற உறுப்பினர்கள் தெரிவிக்கும் போது பல்வேறு அடிப்படை அவசர திட்டங்களுக்கான கோப்புகள் நிலுவையில் வைத்துள்ளதாகவும் மேயர் தனக்கு சாதகமான திட்டங்கள் தீர்மானங்களை மட்டுமே வைத்துள்ளதார்கள். இதன் காரணமாகத்தான் தாங்கள் வந்து இன்றைய தினம் பட்ஜெட் கூட்டத்தை புறக்கணித்துள்ளதாக மாமன்ற உறுப்பினர் தரப்பில் தெரிவிக்கிறார்கள். மேயர் தரப்பில் இது தொடர்பான எந்த விளக்கமும் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. இன்றைய தினம் பட்ஜெட் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டால் மேயர் தனது விளக்கத்தை தெரிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாநகராட்சியை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக மேயர் கவுன்சிலரிடையே நடைபெறும் இந்த மோதல் போக்கின் காரணமாக மாநகராட்சியில் நிறைவேற்றப்படக்கூடிய பல்வேறு திட்டங்களும் தீர்மானங்களும் நிலுவையில் உள்ளது. பல திட்டப்பணிகள் நிலுவையில் உள்ளதன் காரணமாக பொதுமக்களுடைய அத்தியாவசிய தேவைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது தொடர்ச்சியாக உருவாகி வருகிறது. இதனை திமுக தலைமை தலையிட்டு இந்த இந்த விஷயத்தில் ஒரு சுமூகமான சூழல் ஏற்ப சுமூகமான சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தி மேயர் கவுன்சிலரிடையான பிரச்சனையை தீர்த்து வைத்தால் மட்டுமே மாமன்றத்தில் தொடர்ச்சியாக அனைத்து பணிகளும் நடைபெறும். இல்லை என்றால் இது தொடர்கதையாகத்தான் இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.